நன்றி. தலைமை தாங்கிய சுசீந்திரனுக்கும் எனது ஈழத்தமிழர்களை யூதர்கள் ஒப்பிட முடியுமா என்ற நூலை விமர்சனம் செய்த வேலுவுக்கும் நிர்மலாவுக்கும் நன்றி. உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். முதலில் நான் அவர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு சில என்னுடைய விளக்கங்களை கொடுத்துட்டு ஸோ அதையும் குறிப்பு சுருக்கமாக தான் சொல்ல இருக்கிறேன். மிச்சத்தை நீங்கள் ஏதாவது சந்தேகம் எழுப்பினால் அதுக்கான பதிலாக கலந்துரையாடலாக தொடரலாம் என்று இருக்கிறேன். முதலாவது சியோனிசம் பற்றி அந்த UNO எழுப்பி அந்த வரைவிலக்கணம் அதை பற்றி வேலு குறிப்பிட்டார். அது நான் இங்கே வந்து அதை வைத்துக்கொண்டு கதைக்கல. சியோனிசம் என்றால் என்ன, அது ஒரு யூதர்களுடைய தேசியவாத கொள்கையாக எழுந்தது. அந்த காலத்தில் ஒரு ஐரோப்பாவில் தான் அந்த தேசியவாதம் தோன்றினது, தேசியவாத சிந்தனைகள் கொள்கைகள் தோன்றினது. அதன் ஒரு யூதர்கள் அங்கே ஐரோப்பாவில் இருந்த யூதர்கள் சியோனிசத்தை உருவாக்கி கொண்டார்கள் என்ற ஒரு தேசியவாத அடிப்படையிலிருந்து தான் நான் இதை பார்க்குறேன். மற்ற வந்து முஸ்லீம்களை யூதர்கள் ஒப்பிடுவது சரியான்ற ஒரு கேள்வி எழுப்பினா, அதை நான் இங்கே அதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். இது ஒரு மதம் என்ற ரீதியில தான் நான் ஒப்பிட்டிருக்கிறேன், இனம் என்ற ரீதியாக இல்லை. ஒரு தமிழர்கள் வந்து தங்களை ஒரு இனம் என்ற ரீதியாகத்தான் யூதர்களோடு ஒப்பிட்டு நான் அந்த குறிப்பிட்டு சொல்ல வர வந்து யூதர்களோட இனம் இல்லை, அது ஒரு மதம். அதை ஒரு மதத்தை சேர்ந்த ஆட்கள் தான் யூதர்கள். ஒரு முஸ்லீம்களும் வந்து ஒரு மதத்தை தான் குறிக்கும். அது பல வகையான இனத்தை சேர்ந்தாக்கள் அதில் இருக்கலாம். அதை நான் இங்கே ஒப்பிடுவது வந்து பழக்க வழக்கங்கள், அது மத பழக்க வழக்கங்கள் எந்த அளவில் வந்து ஒன்றாக இருக்குது. முஸ்லீம்களுடைய பழக்க வழக்கங்களும் யூதர்களுடைய பழக்க வழக்கங்களும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குதுன்றதை தான் நான் அங்கே சொல்ல வந்தது. அதன் இந்த உலகம் அரசியல் ரீதியாக இப்போ பிளவுபட்டு மாறி இருக்க அப்படியான விஷயங்கள் தெரிய வாரது இல்லை ரெண்டாவது தான் நான் இந்த எடுத்துக்காட்டுகிறேன். மற்ற பாகிஸ்தானில் உருது மொழி உருவாக்கப்பட்ட மாதிரி தான் நிர்மலாவும் சொன்னது, வேலுவும் சொன்ன நான் அந்த அர்த்தத்தில் நான் இங்கே எழுத இல்லை, ஒரு உருவாக்கப்பட்ட மொழி என்று இல்லை. பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது, அவர்களுக்கு ஒரு தேசிய அடையாளம் தேவைப்பட்டது. ஆனால் அந்த தேசிய அடையாளத்தை இப்போ பொதுவான தேசிய அடையாளம் என்று அவர்களால் ஒன்றை கண்டுபிடிக்க முடியலை, அது இஸ்லாம் என்ற மதத்தை தவிர. ஏன்னா பொதுவான மொழி என்று அங்கே இருக்க இல்லை. அங்கே பாகிஸ்தானுக்குள்ளே இன்றைக்கும் 4 மொழி பேசப்படுது. அப்போ பொதுவான மொழி ஒன்றை உருவாக்க வேணுமானதுக்காக தான் உருது மொழியை கொண்டு வந்தது. உருது மொழி இந்தியாவில் இருந்த மக்கள்லாம் இந்தியாவிலாம் உருவானது. இந்தியாவில் இருந்த மக்களால் பேசப்பட்ட மொழியை பாகிஸ்தான் புதிய நாடு உருவான பிறகு அவை அதை ஒரு தேசிய மொழியாக்கினது. நான் அதை இஸ்ரேலோட ஒப்பிட்ட காரணம், இஸ்ரேல்லையும் அங்கே ஒரு பொதுவான மொழி இருக்க இல்லை. இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் போய் குடியேறின ஐரோப்பிய யூதர்கள் வந்து வேறு வேறு மொழிகள் பேசினாங்க. ரஷ்யாவிலேருந்து வந்த யூதர்கள் ரஷ்ய மொழி பேசினாங்க, ஜெர்மனியிலேருந்து ஜெர்மன் மொழி, யூகேலேருந்து போன அவங்க இங்கிலீஷ், அப்படி பிரெஞ்சு, அப்படி பல வகையான மொழிகளை பேசின யூதர்கள் தான் அங்கே போய் குடியேறினா அவர்களுக்குன்ற ஒரு பொதுவான மொழி இருக்கு இல்லையா அங்கே. அதுக்காக அங்கே என்ன ஹீப்ரு மொழியை திரும்பவும் அது ஒரு இறந்த மொழியாகத்தான் அந்த சமஸ்கிருதம் மாதிரி எழுத்துல மட்டும்தான், இலக்கியத்தில் மட்டும்தான் ஹீப்ரு இருந்தது. ஆனால் அதை ஒரு பேச்சு மொழியாக அவர்கள் தாங்களாக வலிந்து புகுத்தினது தான் ஹீப்ரு. ஹீப்ரு வந்து எல்லாரும் ஹீப்ரு பேச வேணும், ஏன்னா நாங்கள் இஸ்ரேலியர்கள், நாங்கள் யூதர்கள், எங்களுக்கு பொதுவான மொழி வேணும், நாங்கள் எல்லாரும் ஹீப்ரு பேச வேணும் என்று அது ஒரு பொது வலிந்து கொண்டு வந்தது. அதைத்தான் நான் இந்த பாகிஸ்தான் இதோட ஒப்பிடுறேன். பாகிஸ்தான்லேயும் வந்து யாரும் அங்கே உருது பேச ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவிலான ஒரு எண்ணிக்கையாக தவிர, அதுவும் இந்தியாவில வந்து அகதியாக வந்தவர்கள் தான் உருது மொழியை தாய்மொழியாக பேசினார். ஆனால் அதை ஒரு தேசிய மொழியாக்கி எல்லாரும் கட்டாயம் உருது மொழி பேச வேண்டும் என்ற ஒரு அரசாங்கம் அதை நடைமுறை கொண்டு வந்தது. அதாவது இந்த பிஜேபி இஸ்ரேல் ஒப்பீடு குறைவுன்றதும் அதுவும் உண்மைதான். ஏன்னா நான் இந்த ஈழத்தமிழர்கள் தமிழ் தேசியவாதமாகவே இஸ்ரேல் எதுக்காக கூட ஒப்பிடினம், யூதர்களோடு ஒப்பிடினம் என்ற விஷயத்தை தான் நான் கூட கவனம் செலுத்தினது. இந்தியாவில் இந்த விஷயம் அது ஒரு இஷ்யூவாகவே இல்லை அங்கே. நான் நிறைய இந்திய தமிழ் தேசியவாதிகள் பேசும்போது அவர்கள் வந்து அவர்களுக்கு அது அவர்கள் பாலஸ்தீனத்தை கூடுதலாக ஒப்பிட்டு பார்க்க தயாராக இருக்கிறோம், ஆனால் இஸ்ரேலோட ஒப்பிட்டு பார்க்கல. ஆனால் இலங்கையில் இருக்கிற தமிழ் தேசியவாதிகள் தான் இஸ்ரேலோட ஒப்பிட்டு பார்க்க விரும்பினோம். அந்த வேற்றுமை இருக்கிறதால வந்து நான் இங்கே பிஜேபி இந்த அரசியல் நான் இங்கே பொதுவாக கதைக்க இல்லை. அதை இப்போ அந்த பெயர் வைக்கும் அரசியல் அது இப்போ வேலு சொன்னால் அது உண்மை. அது வந்து அரசியல் ரீதியாக நான் அதை நான் ஒரு தெளிவாக்க இல்லை. அதாவது இந்த புலம்பெயர்ந்த மக்களோட அரசியல் பின்னணி என்ன, அவை இன்றைக்கு எந்த எப்படியான ஒரு மனோபாவத்தை கொண்டிருக்கணும், யாரை ஆதரிக்கணும் என்றது. உதாரணத்துக்கு வந்து இப்போ நோர்வேயில் அந்த குண்டு வெடிப்பு நடந்து ஒரு 100 பேர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வுகளை கூடி நிறைய தமிழர்கள் ஆதரிக்கிற போக்கொண்டு காணப்படுது. அது நோர்வே மக்கள் கூடி அதை ஆதரிக்கிறதில்ல, பெரும்பான்மை மக்கள் ஆதரிக்காத நேரம் தமிழர்கள் பெரும்பான்மையானவர்கள் ஆதரிக்கணும். அப்போ அப்படியான அரசியல் எப்படி வருது? ஒரு அந்த அதை நான் வலியுறுத்தி இருக்க வேண்டும். அதை நான் குறிப்பாக சொல்லாத என்னுடைய தவறு தான். மற்ற ஸ்ரீலங்கா அரசும் இஸ்ரேல் அரசும் கூட்டு பற்றின அந்த தூதுவர்கள் தெரிவித்த கருத்துகள் அதில் வந்து நான் இப்போ பல தகவல்களை துவக்கும் போது அது விடுபட்டு போயிட்டு, அது அப்போவே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எல்லாத்தையும் சேர்க்க முடியாமல் போயிட்டது.
ஒரு சிறுபான்மையினரை இப்போ ஸ்ரீலங்கா அரசு பயன்படுத்தி கொள்றன்றது அது சில நேரம் அந்த வேறு சொன்ன வகையிலும் பார்க்கலாம், அதாவது சில நேரம் தவறாக பார்க்கப்படலாம். ஆனால் நான் ஒரு பொதுவாக ஒரு தேசியவாதம் அல்லாட்டி இனங்களை பிரித்து வைக்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தின் வேலையாக தான் நான் பார்க்கிறேன். அந்த தமிழ் தேசியம் ஒன்று உருவாக்கினாலே அது வந்து ஒரு இலங்கை அரசுக்கு அது ஓரளவு சாதகமான வகையில் தான் வேலை செய்யுது. அது தமிழர்களுக்கு எதிராக முஸ்லீம்களையும் மற்ற இன மக்களையும் திருப்பி விடுறது, மற்ற அது வந்து இப்போ அரசாங்கமே அது அந்த வேலையை செய்யுதுன்றது தான் நான் அதில் சுட்டிக்காட்ட விரும்பினது. அது பெரும்பான்மையான ஆட்களுக்கு அது புரிந்து கொள்ளும்னு நான் நினைக்கிறேன். மற்றது இந்த ஈரோஸ் இந்த பலஸ்தீன விடுதலை இயக்கங்களோட தொடர்பு கொண்டது வந்து அதை ஒரு பலர் இன்றைக்கு ஒரு சந்ததிக்கா தெரியாத விஷயம், அதைத்தான் நான் சுட்டி காட்டினது. ஆனால் இன்றைக்கு ஈரோஸ் அங்கே இருக்குது, அது அவங்க ஏன்னா அதை தொடர முடியாமல் போயிட்டுன்றது வந்து நான் அங்கே விமர்சனத்துக்குள்ளாக்க இல்லை. அது ஒரு வெற்றிடமாக இருக்குது தான், அதுவும் தவறு தான். ஆனால் இதில் கூட அந்த ஈழத்தமிழர்கள் தங்களை இஸ்ரேலோட ஒப்பிடினம், ஏன் அவைக்கு இப்போ பலஸ்தீனத்தை ஒப்பிட விரும்பினம் இல்லை. அதுக்காகத்தான் நான் அந்த இப்படியான தகவல்களை கொண்டு வந்தது. என்றால் நான் இந்த கட்டுரையில் எழுதுறதுக்கு முதல்லேயே நான் சில யூதர்களை பற்றின கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். இப்போ யார் இந்த யூதர்கள்ன்ற பேரில் உண்மையாக யூதர்கள் யார், அது ஒரு இனமா அது மதமா என்ற அலசி ஆராய்ச்சி செய்த ஒரு கட்டுரை என்று எழுதினது. அப்படி சில